என்னதான் கோடி கோடியா பணம் இருந்தாலும், சொத்து குவிஞ்சு கிடந்தாலும், ஆள் பல அதிகார பல அவ்வளவையா ஆடி காரே வச்சிருந்தாலும் அவங்கிட்ட இருக்கிற ராஜான்ற பட்டத்தை மட்டும் உன்னால வாங்க முடியாது.
இன்னைக்கு யார் வேணா தலைவர், நான் தலைவன் நான் தலைவன், தலை இருக்கிறவன் தலைவன். ஆனா தலைவர்களில் பெரும் தலைவன் என்றால் காமராஜர் இல்லையா? பெருந்தலைவர் காமராஜர்.
நாளைய தமிழகத்துக்கும் இந்திய தேசத்துக்கும் என்று எடுத்துக் கொடுத்து கஞ்சி கலையங்களை ஊற்றி கல்வி கண்திறந்த உத்தம பெருந்தலைவர்.
வெள்ள வேட்டி கட்ட நல்ல வெள்ள உள்ள வேணும்.
உங்க முகத்தை கண்டா எங்க தாய போல தோணும்.
ஐயா தர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தர.
ஐயா துரை நீ பல்லாண்டு வாழணும் ஐயா துரை.
திருநாளு.